காந்த சிகிச்சை வைத்து நம்ம உடம்பில் இருக்கிற சக்கரங்களை தூண்டி உடம்பில் இருக்கின்ற நோய்களை எப்படியெல்லாம் நம்ம சரி செய்யலாம். நம்மளுடைய ஆதார சக்கரங்கள் தான் நம்மளோட உடம்பை இயக்குது. ஃபிசிக்கல் பாடியை இயக்கிறதே பிராண சக்கரங்கள், கண்ணுக்கு தெரியாத பிராண சக்கரங்களே. பிராண உடம்புல மாற்றம் அடையும் பொழுது மட்டுமே ஃபிசிக்கல் பாடியில் மாற்றம் அடையுது. தெரிஞ்சுக்கு நல்லா. ஒரு உடம்பு இப்போ ஒரு காயம் ஏற்படுதுன்னா அதற்கு முன்னாடி அந்த பிராண உடம்புக்குள்ளே ஒரு காயம் ஏற்படும், அதுக்கப்புறம் தான் ஃபிசிக்கல் பாடியில் ஏற்படும். இந்த கான்செப்ட் வச்சுக்கோங்க. அப்போ நம்மளுடைய சக்கரங்கள் நன்றாக இயங்கினால் உடம்புல நோய் இல்லை. அது அகமாக ஓம் என்ற சவுண்டில் இயங்கிட்டுருக்கு. மூலாதாரம் என்பது குண்டலினி சக்தி. நம்ம உடம்புடைய அத்தனை சக்திகளும் சேருமிடம் இந்த குண்டலினி சக்தியான அடி முதுகுத்தண்டு அடிப்பாரம். குதத்துக்கும் குய்யத்துக்கும் இடையே ஒரு பாயிண்ட் இருக்குது. முதுகுத்தண்டோட எண்டு புள்ளி இங்கே இருக்குது பாருங்களேன், இதுதான். அதுக்கப்புறம் சுவாதிஷ்டானம். இதான் லம்ங்கிற மந்திரத்தில் இயங்கு. லம்னு சொல்லிகிட்டே இருந்தீங்கனாலே இந்த சக்கரம் நன்றாக இயங்கும். இது 4 இதழ் கொண்டது, அடுத்து 6 இதழ் கொண்டது. இப்படி ஒவ்வொன்றா போகும், 10 12ன்னு போகும். சரிங்களா? அது சக்கரா தெரபி நீங்கள் தனியாக பார்த்துக்கலாம். அப்போ லம் வம் ரம் மணிபுர சக்கரம், யம் என்ற மந்திரம் அநாகத சக்கரம், ஹம் என்றால் விசுத்தி தொண்டை. அதாவது இந்த மந்திரங்களை நீங்கள் ஒரு 108 தடவை லம்னு சொன்னாலே பேஸ் சக்கர மூலாதாரம் நல்லா வேலை செய்யும். அது மின்காந்தம் பெற்றும். இந்த மூலாதார சக்தியான பிராணசக்தி உடம்புக்கு இப்படியே போய் தலைவலியாக கனெக்ட் ஆகும். இது மூல குண்டலினி மகாசக்தி பீடம். இந்த சக்தி பீடத்திலிருந்து அனைத்து சக்திகளும் இங்கே தான் கூடுது. இங்கிருந்து அப்படியே ட்ராவல் ஆகி என்ன பண்ணுது, மேலே போய் சேர்த்துறதுக்கு தான் வாசி யோகங்கிறாங்க. இது பிரபஞ்ச சக்தி, சிவசக்தி. இங்கே இருக்க சக்தியை சிவனோட இணைத்தல் தான் வாசி யோகம். சரியா? அப்போ இந்த சக்கரங்கள் ஃபிசிக்கலாகவே எல்லாத்துக்கும் இயங்கிட்டு இருக்கும். மூமெண்ட் எக்ஸசைஸ் பண்ணாலே போதும். ஒரு தோப்புக்கரணம் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ஒரு காலையில் ஒரு 25 தோப்புக்கரணம், சாயந்தரம் ஒரு 25 தோப்புக்கரணம் செட் பண்ணிட்டீங்கன்னா போதும். இந்த சக்தி பேலன்ஸ்டாக இருக்கும். அப்போ எல்லா சக்கரங்களும் பேலன்ஸ். இது இயங்குனா தான் இது இயங்கும், இது இயங்குனா தான் இது இயங்கும், இது இயங்குனா இது இயங்கும், இது இயங்குனா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கனெக்டிவிட்டி இருக்குது. இந்த பேஸ் சக்கரம், அதாவது ஒரு மரத்துக்கு வேர் நல்லா இல்லை, வேர் கரெக்டாக இருக்கணும். வேர் நல்லா இல்லைன்னா ஆட்டங்கள்ட்டு போயிடும். இப்போ இதுதான் மெயின்.
இந்த பேஸ் சக்கரம் கரெக்டாக இல்லைன்னா, இப்போ தற்கொலை பண்ணிக்கிறாங்கன்னா இந்த சக்கரம் வேலை செய்யலை, இந்த மூலாதார சக்கரம் வேலை செய்யலை, லம் என்ற பீஜ மந்திரம் இயங்கலின்னு அர்த்தம். லம் என்ற பீஜ மந்திரம் இயங்குற வரைக்கும் பீஜம்னா நமக்கு அகத்தில் அந்த சக்கரத்தில் இயங்கிட்டு இருக்கும் தொடர்ந்து. அது இயங்குனாதான் அந்த சக்கரம் இயங்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். இயங்கினா தான் நல்லாயிருக்கும். அது இயங்கலைன்னா இந்த கால் ஆட்டங்கள்டும், காலில் வர்ற அத்தனை பிரச்சனையும், பூமியில் நிற்க முடியல, நடக்க முடியல, மூட்டு வலி, வயசானா என்ன ஆகுது, இந்த பேஸ் சக்கரம் ஒருத்த எனர்ஜி கம்மியாயிரும், மேல் சக்கரம் அதிகமாக இயங்கி என்ன ஆகுது, உயிர் மேலே போயிடுது. புரியுதுங்களா? இது இயங்காதனால எனர்ஜி கிடைக்காம உயிர் போயிடுது. அப்போ காலில் அடிப்பாதத்தில் எப்பயுமே அடிப்பாதத்தை நல்லெண்ணெய் போட்டு தேய்க்கணும், துண்டு வச்சு தொடச்சிடணும். அடிப்பாதம் எப்பயுமே ஹீட்டாக இருக்கணும், மேலே குளிர்ச்சியாக இருக்கும். இப்போ அடிப்பாதம் ஹீட்டாக இருக்கும்போது பூமியான இன் எனர்ஜி, இன்னுன்னா என்ன, பூமி என்ற பூமியில் இருக்கின்ற எனர்ஜி வந்து குளிர்ச்சித்தன்மை உள்ளது. அப்போ குளிர்ச்சித்தன்மை உள்ளது. இங்கே என்னது இன் சக்திங்கிறான், இந்த ஆண் சக்தி என்றாகிறது வெளிப்புறம். அப்போ நார்த் போலு, தலை வந்து நார்த்து குளிர்ச்சி, என்றாகிறது சவுத்து. சரிங்களா? இது அடி கால் பகுதி அடுத்து ஹீட்டு, பூமி வந்து குளிர்ச்சி. புரியுதுங்களா? பூமி வந்து நார்த்து, அப்போ அடிப்பாதம் சவுத்து. புரிஞ்சுக்கிட்டீங்களா கான்செப்ட்டு? இந்த அடிப்படையில் தான் எங்கள் உடம்பு. மேக்னெட் தெரப்பியில் சொல்கிறேன். லம்பம் ரம்யம் ஹம் அம், இது நெத்தி போட்டு நேராக ஓம். இது எப்படி இருக்குன்னா பாருங்கள், ஒரு கலர் கொடுத்துருக்கேன். இது வந்து நார்த் போல், இது சவுத் போல். இப்போ இந்த இடத்துல நார்த் போல் வச்சா என்ன நடக்கும், என்னென்ன நோய்கள் போகுது, சவுத்து வச்சா என்னென்ன நோய் போகுது. சரிங்களா? இங்கே எழுதியிருக்கு. 15 மினிட்ஸ் வச்சா போதும். என்ன மாதிரியானது எப்படி அப்படின்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வைக்கணும். உங்களுக்கு வைக்கிறது பார்த்தீங்களா, ஒரு எக்ஸாம்பிள் காமிக்கிறேன். வைக்கிறது நம்மளா குப்புறப்படுத்துக்கிட்டு என்ன பண்ணணும், மேக்னெட்டை மேலே வச்சிடணும் கரெக்டாக. அடி முதுகில் வச்சு, அடி முதுகு எண்டு இங்கே வச்சிங்கன்னா போதும் மூலாதாரம். அதுக்கு மேலே சுவாதிஷ்டானம். சென்டரில் கொஞ்சம் வச்சிங்கன்னா மணிபூரகம் இந்த இடத்துல. மேலே கொஞ்சம் வச்சு இந்த இடத்துல முதுகில் பேக் சைடு வச்சிங்கன்னா அநாகதம் விசுத்தி, கழுத்தில் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா விசுத்தி. இந்த மாதிரி வரிசையாக வச்சு நம்ம நோய்களை என்ன பண்ணிக்கலாம், ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் வைக்கணும்னு சொல்ல வரேன். ஓகே, இப்போ நம்ம பார்ப்போம் எந்த மாதிரி மேக்னெட்டு. இது நார்த் போல். சரிங்களா? 3000 காசு அளவு உள்ளது. மேக்ஸிமம் ஆஃப் ட்ரீட்மெண்ட்டுக்கு இது யூஸ் பண்ணுறது 3000 காசு. நார்த்துங்கிறத ஐடென்டிஃபை பண்ணுறது. இது சவுத்து, இது சவுத் எனர்ஜி.
சரிங்களா? ஒவ்வொரு மேக்னெட்லேயும் நார்த் சவுத் இருக்குது. சரிங்களா? இது வந்து சவுத் எனர்ஜி, அதிகமான மேக்னெட் பவர். சரியா? 3000 காசு. என்ன பண்ணுறோம்? இப்போ நார்த் வைக்கிறது எப்படி பண்ணுறோம்? இந்த இடத்துல கொண்டு இந்த லம்ங்கிற இடத்துல ஃப்ரண்டில் பேக் சைடில் வச்சாலும் சரி, ஃப்ரண்டில் வச்சாலும் சரி, இப்படி வச்சு டியூன் பண்ணிங்கன்னா என்ன வரும்? சரிங்களா? ஓகே, இதுதான் ரூல். மேக்னெட் தெரப்பிங்கிறது ரொம்ப சிம்பிள். முதுகுத்தண்டை காமிக்கிறேன், எந்த இடத்துல வைக்கிறோன்னு காமிக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. ஓகே, பாருங்கள். மூலாதார சக்தி லம் என்ற பீஜ மந்திரம் இயங்குற அந்த இடத்துல நீங்கள் ஃபோட்டோ நிறைய எடுத்துக்கலாம், நெட்டில் இருக்கும். சக்கராசம் போட்டிங்கன்னா வந்துடும். சரியா? 15 நிமிடம் வட துருவத்தை 3000 காசு அளவு உள்ளது, 1500லேருந்து 3000 காசு அளவு வைக்கலாம். வச்சா ஆண்களுக்கு வெட்டை நோய், புரோஸ்டேட் வீக்கம் இருக்குல்ல, நிறைய அது பிரச்சனை வருது. சிறுநீர் குழாய் எரிச்சல், அதிகமான காம இச்சையை கம்மி பண்ணுது. பெண்களுக்கு வச்சா நார்த் போல் 15 நிமிஷம் இந்த பிரச்சனை இருந்தால் வச்சு ரெடி பண்ணலாம். கர்ப்பப்பையில் புண்ணு இருந்தாலும் வடதுரத்தை வச்சு ரெடி பண்ணலாம். புற்றுநோய் கட்டி இருந்தாலும் அது ஒரு கட்டி புண்ணு அப்படின்னாலே வடதுருவ ஞாபகத்துக்கு வரணும். அதிகமான உதரப்போக்கு போகுது, 15 நிமிஷம் வச்சு 2 நேரம் வச்சிங்கன்னா ரெடி ஆயிடும். சரிங்களா? மூலாதாரத்தில் வடதுருவத்தை வச்சா சரி. தென்துருவத்தை வச்சா ஆண்களுக்கு மலடு, ஆண் சக்தியுடைய அணுக்கள் குறைபாடு, இதனால தான் ஆண் தன்மை இல்லாமல் போயிடுது. பிறப்புறுப்பில் விரைப்புத்தன்மை, சரிங்களா? இதெல்லாம் நீக்கப்படுகிறது. பெண்கள் வைத்தால் பெண்களுக்கு இந்த பிரச்சனை இருந்தால் வைக்கலாம், ஆண்களுக்கு இந்த பிரச்சனை இருந்தால் தென்துருவத்தை வைக்கலாம். கர்ப்பப்பை சுருக்கம், ஏன்னா ஒரு சிம்பிள் கான்செப்ட் உங்க பல தடவை சொல்லி, தென்துருவம்னா என்னது? விரிவடை செய்யக்கூடியது. தென்துருவம்னா என்ன? ஹீட் ஜென்ரேட் பண்ணக்கூடியது. இது குளிர்ச்சி. கர்ப்பப்பை சுருக்கம்னா விரிவடையும், முட்டை வளர்ச்சியை குறைபாடை அதிகப்படுத்து, சினைப்பை அடைப்பை நீக்குது ஹீட்டில். இது மூலாதாரத்தில் இந்த இடத்துல ரெட்டு வச்சாலோ ப்ளூ வச்சாலோ இதுதான். இந்த பிரச்சனை இருந்தால் இதை வச்சு ரெடி பண்ணலாம். காமனாக எனர்ஜி வந்து எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணும். கால் கை நடுக்கிறதுக்கு மூலாதாரத்தில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி காமனாக எனர்ஜி என்ன பண்ணிக்கலாம், கொடுத்துக்கலாம். முதுகுத்தண்டு பிரச்சனை இருக்கா, சவுத்து கீழே வச்சு நார்த்து போல். உங்களுக்கு தான் உடம்பு நார்த்து மேலே வருது, சவுத்து கீழே வருது. இந்த மாதிரி எனர்ஜி வச்சு பேலன்ஸ் பண்ணிக்கலாம் சக்கரத்தை. அடிப்பகுதியில் சவுத்தை வச்சுட்டு மேல் பகுதியில் நார்த்து வச்சுட்டிங்கன்னா 15 மினிட்ஸ் வச்சு பேலன்ஸ் பண்ணலாம் சக்கரத்தை. இதே மாதிரி ஒவ்வொரு பிரச்சனைனா ஒவ்வொரு சக்கரத்துக்கு வச்சும் நம்ம ரெடி பண்ணலாம். ரூல் புரியுதுங்களா? அதுக்கு மார்க் பண்ணியிருக்க ரெட்டுனா நார்த் போல், ப்ளூனா சவுத் போல். சரிங்களா? அடுத்து பாருங்கள், சுவாதிஷ்டானத்துக்கு வரேன்.
சுவாதிஷ்டானம். இப்போ மூலாதாரம் நல்லா, இது வந்து நிலத்தின் சக்தி. சரி, கையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா மூலாதாரம் என்ன? நிலமுத்திரை. மூலாதாரத்தை டியூன் பண்ணுற முத்திரை நிலமுத்திரா. நிலம், எர்த்தோட எனர்ஜி மூலாதாரத்தில் அதிகமாக இருக்குது. நிலமுத்திரையை 15 மினிட்ஸ் வைக்கலாம். அடுத்து நீர்முத்ரா, சுவாதிஷ்டானம். நீர்முத்ரா, மூலாதாரா, சுவாதிஷ்டானா, மணிபூரகா. மணிபூரக சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ணுறது, புரியுதுங்களா? தனியாக வச்சுக்கிறது. அநாகதா, விசுத்தி. அநாகதாங்கிறது இந்த விரல், அநாகத சக்கரம். அப்போ டியூன் பண்ணுறதுக்கு மணிபூரகங்கிறது என்னென்னா தொப்புள் ஸ்தானத்தோட டியூனர். இந்த சக்கரம் வந்து மேலே ரெண்டு, கீழே இருக்கிற மத்திய பாயிண்ட் அந்த நாபி சக்கரம். இந்த நாபி சக்கரம் கரெக்டாக எங்கன்னா தான் மூச்சுக்கு வேலை செய்யும். மணிபூரகம் என்றால் ஆற்றல் வாய்ந்த, ஒளி வாய்ந்த, 72,000 நாடிகளை கொண்ட, அசைவு கொடுத்துக்கிட்டே இருக்குது. வயிறு அசைவு கொடுக்க கொடுக்க மூச்சு போயிட்டே இருக்குல்ல. அதாவது என்ன வந்து ஹம்சம் ஹம்சம்னு என்ன மூச்சு இன்வேர்டு அவுட்வேர்டு போகிறக்கான மணிபூரகம். வயிறே எங்களைனா மூச்சு இழுக்க முடியாது, கரெக்டாக? அதாவது அடிவயிறு நாபிஸ்தானமான தொப்புள் ஸ்தானம் அசைவு கொடுத்தும் போது தான் என்ன வந்து மூச்சு இன்வேர்டு அவுட்வேர்டு ஆகுது. சரிங்களா? புரிஞ்சுக்குங்க. அப்போ மூலாதாரா, சுவாதிஷ்டான, நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், விசுத்தி ஆகாயம். அப்போ இது வந்து எத்தனை சக்கரம் இருக்குது? 5 சக்கரங்கள் வெரி இம்பார்ட்டன்ட். இந்த 5 சக்கரங்கள் கரெக்டாக இருந்தால் 6வது 7வது நன்றாக இயங்கும். சரியா? மூலாதார சக்கரத்தை டியூன் பண்ணுறது, சுவாதிஷ்டான சக்கரத்தை நீர் தத்துவம் டியூன் பண்ணுறது, ரெண்டையும் டியூன் பண்ணலாம். நிலம் நீரை பேலன்ஸ் பண்ணுறது, மூலாதாரத்தையும் சுவாதிஷ்ட மணிபுரகத்தையும் மூணையும் என்ன பண்ணுறேன் ஜாயின் பண்ணால் மூணுமே வேலை செய்யும். சரிங்களா? ஓகே ஓகே, இது புரிஞ்சுக்குங்க. சக்கரங்கள் இருக்குது, எல்லாமே கைக்குள்ளே தான் இருக்குது. அது பாருங்கள், சுவாதிஷ்டானத்தில் வடதுருவத்தை வச்சா என்ன வருது? மூல நோய், பேதி, மலக்குடல் பூச்சி, மலக்குடல் பிரச்சனை, பூச்சி எங்கே இருக்கிறது, புண்கள், இரத்தக்கசிவு, தன்னிச்சையாக சிறுநீர் விந்து வெளியாகுது. இது என்னது? வடதுருத்து. இந்த மாதிரி இருந்தால் இருக்காது. எதை வைங்க, பொதுவாக ஆண் பெண் இருபாலருக்கும் இந்த நோய் இருந்தால் வடதுருவத்தை பேக் சைடு என்ன பண்ணணும்? பேக் சைடு வைக்கணும் அப்படியே. சரிங்களா? வம்ங்கிற மந்திர இடத்துல முனி இடத்துல பின்னாடி அப்படியே வச்சிடணும். சரியா? இது ஃப்ரண்ட் சைடு வைக்கலாம், இது பேக் சைடு வைக்கலாம். கொஞ்சம் கீழே தள்ளி கூட இங்கேயே வைக்கலாம். பின்னாடி உள்ள இது ஃப்ரண்ட் சைடு வச்சா நல்லா வேலை செய்யும். இது மூலாதாரத்துக்கு, சுவாதிஷ்டானத்துக்கு பேக் சைடு வைங்க. சரியா? ஓகே. இது தென்துருவத்தை வைத்தால், தென்துருவம் இந்த பிரச்சனை இருந்தால் தென்துருவத்தை வைங்க சுவாதிஷ்டானத்தில். மலச்சிக்கல், சிறுநீரக கோளாறுகள் கரெக்டாக வேலை செய்யலைன்னா தென்துருவத்தை சுவாதிஷ்டான சக்கரத்தில் வைங்க. ஓகே, 15 மினிட்ஸ்.
அடுத்து மணிபூரகம். மணிபுரம் லம் வம் ரம் எம் என்ற மந்திரம். இப்போ வைக்கும்போது 15 நிமிஷம் என்ன பண்ணுவோம்? எதை பற்றி சிந்திக்கணும்? இதை பற்றி சிந்திக்கணும். இது ரெடியாகணும் சிந்திக்கணும் இல்லையா? மணிபுரகத்தோட மந்திரம் என்ன? மூலாதாரம் லம், மூச்சு இழுத்துங்க, லம், மைண்டுக்குள்ளே நினச்சிட்டே இருங்க. 15 நிமிஷம் இருக்கும். அதே மந்திரத்தை அந்த மேக்னெட்டை வச்சுட்டு மந்திரம் இது பண்ணும்போது ரெண்டுமே பேலன்ஸ் ஆகும். நல்லா புரிஞ்சுக்கங்க, இந்த பிரச்சனைகளே வராது. மணிபுரகத்தில் பேதியானாலோ வயிற்று வலி வந்தாலோ அதிகப்படியான மஞ்சள் அதிகப்படியான வலி, பசி அதிகமாக ஒருத்தன் பசி எடுத்துகிட்டே இருக்கும், மஞ்சக்காமால் இருக்குது, இதை சரி பண்ணுறதுக்கு வடதுருவத்தை மணிபுரகத்தில் வைங்க. சரிங்களா? வடதுருவத்தை மணிபுரகத்தில் பேக் சைடு லம்பம் ரம் மணிபுரகம். சரிங்களா? தொப்புளுக்கும் பின்னாடிங்க, தொப்புளுக்கு அப்படியே பின்னாடி. இப்போ அளவு எப்படி கண்டுபிடிக்கிறது பார்த்தீங்கன்னா, தொப்புளுக்கு பின்ன, தொப்புள் இருக்கிறதுக்கு நேர் பேக் சைடு வச்சிங்கன்னா போதும் மணிபுரகம். தொப்புள் மேலேயும் கூட கொஞ்சம் நேரம் வச்சுக்கலாம். ஏன்னா எனர்ஜி இங்கே இந்த வழியாக இப்படி வரும். இப்படி வச்சு ஃப்ரண்டில் பேக் சைடில் தான் இருக்குது சக்கரம். தொப்புள் வழியாக தொப்புள் வரைக்கும் இதனுடைய எனர்ஜி இருக்குது. ஃப்ரண்ட் சைடில் கொஞ்சம் வச்சுக்கலாம். பேக் சைடு அதாவது மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா மூலாதாரமும் மணிபுரகம் ஃப்ரண்ட் சைடு வைக்கலாம், பேக் சைடு வைக்கலாம். சரிங்களா? மணிபுரகம் 4 இதழ் 6 இதழ் 10 இதழ் லம் வம் ரம். சரியா? கொஞ்சம் நேரம் அந்த மந்திரத்தை 15 நிமிஷம் நினைக்கலாமா? சரியா? வடதுருவம் பேதி வயிற்று வலி அதிகப்படியான பசி மஞ்சள் காமாலை சரியாகும். தென்துருவத்தை வச்சா மணிபுரகத்தில் எது சரியானா சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்துது, பித்தப்பை சரி பண்ணுது, குடல் வயிறு கணைய சுரப்பி நரம்பு மண்டலத்தை சரி பண்ணுது. இதெல்லாம் தூண்டுது. சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்துது, டயபெட்டிஸை கண்ட்ரோல் பண்ணுது, பித்தப்பையை சரி பண்ணுது, குடல் பிரச்சனை, வயிற்று பிரச்சனை, கணைய சுரப்பி பிரச்சனை. அதான் சர்க்கரை அளவு கட்டுப்படுத்துனா என்ன, கணைய சுரப்பி கரெக்டாக பண்ணுறதுல நரம்பு மண்டலம் சரியாகுது. சரி, ஹீட். அடுத்து வாங்க அநாகத சக்கரம். இந்த அநாகத சக்கரமானது மேலே நெஞ்சு பகுதியில் எம் எம் என்ற மந்திரம். புரியுதா? ஓகே. இந்த எம் என்ற மந்திரத்தை சொல்லிகிட்டே இருந்தாலும் போதும், அநாகத நன்றாக இயங்கும். அன்பு, அன்பு, அதிகமான அன்பு, பாசம் அப்படி இருந்தாலே அநாகதம் நல்லா வேலை செய்யும். லோ பிளட் ப்ரெஷர் இருந்தால் வைக்கலாம். அதிகப்படியான இதய துடிப்பு இருந்தால், புரியுதுங்களா? அதிக துடிப்பு, ஆஸ்துமா, நுரையீரல் குழாய்களில் அடைப்பு, இதை நீக்குது. வடதுருவத்தை வச்சா நுரையீரல் குழாய்களில் சளி அடைப்பை நீக்குது. ஆஸ்துமா, லோ பிபி, சரிங்களா? லோ பிபி இருக்கிறவங்களுக்கு சரி பண்ணுது. அதிகப்படியான இதய துடிப்பு பிரச்சனைகள் சரி பண்ணுது, பால்பிட்டேஷனும் சரி பண்ணுது, ஆஸ்துமா பிரச்சனையும் சரி பண்ணுது, நுரையீரல் குழாய்கள் சளி அடைப்பு நீக்குது. இது வடதுருவத்தை வச்சா. தென்துருவத்தை வச்சா இதய பலவீனம், குறைந்த இதய துடிப்பு, சரிங்களா? இதய துடிப்பு பால்பிட்டேஷன்லேயே அதிகமான இதய துடிப்பு கம்மி பண்ணுறது, அதிகமான இதய துடிப்பு கம்மி பண்ணுது, குறைந்த இதய துடிப்பு அதிகப்படுத்து தென் துருவத்தை. இதய பலவீனம், ஹை பிளட் ப்ரெஷர் சரி செய்யலாம். இது வந்து தென் துருவத்தை வச்சா. சரிங்களா? விசுத்தி சக்கரம் லம் வம் ரம் எம் ஹம் மந்திரம் விசுத்தி. சரிங்களா? விசுத்தி சக்கரம் தைராய்டு சுரப்பி கட்டுக்குள் வரும். இப்போ தைராய்டு சுரப்பி கட்டுக்குள் வருது. வடதுருவத்தை வச்சிங்கன்னா தைராய்டு சுரப்பி கட்டுக்குள் வரும். கழுத்து, தொண்டை, தோள்பட்டை, கண், காது, மூக்கு வலி சரியாகும். வலிகளை வடதுருவம்னாலே என்னது? காயத்துக்கு ரெடி பண்ணலாம், வலியை ரிமூவ் பண்ணுறது பூரா வடதுருவம் மைண்டில் வரணும். சரியா? பாருங்கள், தென் துருவத்தை வைக்கிறேன். தொண்டை, கண், காது, மூக்கு, கை, கால்கள், தைராய்டு, பாராதைராய்டு, பின்கழுத்து நன்றாக செயல். டியூனர், டோனிஃபிகேஷன், ஸ்டிமுலேட்டர்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த ஏரியாவில் விசுத்தி சக்கரால், அதாவது விசுத்தி சக்கரால் தொண்டை, கண், காது, மூக்கு, கை, கால், தைராய்டு பிரச்சனைகள் நல்லா செயல்படணும்னா தென் துருவத்தை வைங்க, நல்லா டியூன் பண்ணிடுது. சரிங்களா? ஓகே, தைராய்டு விசுத்தி. அடுத்து மேலே நெத்தி போட்டுங்க. குறைந்த காந்தத்தை தான் வைக்கணும், புரியுதுங்களா? ஒரு ஸ்கொயர் அளவு இல்லாத சின்ன காந்தத்தை வைங்க. ஆக்ன சக்கரம்னு சொல்லுவாங்க. புருவமத்தி. மூளையில் கட்டிகள், உறக்கத்தை தூண்டுதல். அதாவது யாருக்கெல்லாம் வந்து ஸ்லீப்பிங் டிஸார்டர் இருக்கோ வடதுருவத்தை நெத்தியில் வச்சுருங்க. கொஞ்சம் ரெண்டு கண்ணுக்கு மேலே கொஞ்சம் தூரத்தில் வைங்க. சரிங்களா? வலிப்பு நோய்கள், தலை சூடு சரியாகும். மூளையில் கட்டியிருந்தால் சரியா, அது வடதுருவத்தை வச்சா உறக்கத்தை தூண்டுது. வலிப்பு நோயை வந்து என்ன காக்கா வலிப்பு சரி பண்ணுது, தலை சூடு சரியாகும். இதெல்லாம் தொடர்ந்து வச்சு வச்சு இந்த பிரச்சனைகளை சரி பண்ணலாம். ஆக்னா சக்கரம் நான் வைக்கல மேக்ஸிமம். இதில் பாருங்கள், சின்ன மேக்னெட், இதில் பெரிய மேக்னெட், சின்ன மேக்னெட் வைக்கணும். சரியா? தென்துருவத்தை வச்சா ஞாபக சக்தி, உடல் வளர்ச்சி, மூளை வளர்ச்சி. இப்போ ஆட்டிசம் பீப்புள் நிறையா இருக்காங்க. தென்துருவத்தை வச்சணும், யோசிக்கக்கூடாது, அதிகமாகும் குறைபாடுகள். ஆட்டிசம் பீப்புளுக்கு இது மெயின். சரியா? ஞாபக சக்தி இல்லாதவன், மூளை வளர்ச்சி இல்லாமல் கை கால்லாம் அப்படியே இதாக இருக்குல்ல, ஒரு மாதிரியாக இருக்கிறவங்களுக்கு, புரியுதுங்களா? வாத நோய் வந்து கை கால் இழுத்துக்கிறது எல்லாத்துக்கும் தென் துருவம் தான். சரியா? ஓகே. அடுத்து ஆக்னா முடிஞ்சு ஏழாவது சக்கரம் பாருங்கள். பொதுவாக ஏழாவது சக்கரம் சின்ன மேக்னெட், உடல் வறட்சியை கட்டுக்குள் கொண்டு வரும். அதிகமான ஆசைகள் இருந்தால் கட்டுக்குள் கொண்டு வரும். அதிகமான சில பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா அதிகப்படியான வளர்ச்சி இருக்கும். அந்த வளர்ச்சியை கண்ட்ரோல் பண்ண வடதுருத்தை வச்சோம்னா வளர்ச்சியை கண்ட்ரோல் பண்ணும். தென்துருத்தை வச்சா மெயினாக தலையில் உச்சந்தலையில் தென்துருத்தை வச்சிங்கன்னா உடல் வளர்ச்சியின்மை, மன வளர்ச்சி குறைபாடு, ஆட்டிசம் பீப்புளுக்கு சரி பண்ணலாம் மேக்னெட்டில். சரிங்களா? கண்ட்ரோலில் கொண்டாந்து டியூன் பண்ணலாம் அந்த சக்கரத்தை.
ஓகே, நான் அப்படியே வந்து PDF அனுப்புகிறேன், பார்த்துக்குங்க. The outline of magnetic chakra tuner. சரிங்களா? மெயினாக சக்கரங்கள் டியூன் பண்ணி இந்த மந்திரங்களை வாசிக்கலாம். ச ரி க ம ப த நி, ச ரி க ம ப த நி, லம் வம் ரம் எம் ஹம் அம் ஓம். சரியா? மந்திரங்கள் புரியுதா? ஆம் ஆ, புரியுதுங்களா? ஆ ஆ வந்து ரெண்டு சக்கரம் இது வரைக்கும். ஊ ஓ ஆ இம்மு, ஆ ஊ இம்மு, அதுதான் ஓமு. ஆன்னு இழுத்து ஊ கொண்டாந்து இம் முடித்தாலும் இந்த சக்கரங்கள் வேலை செய்யும். லம் வம் ரம் எம் ஹம் அம் ஓம்னு சொன்னாலும் வேலை செய்யும். வெறும் அம் ஓம் சொன்னாலும் வேலை செய்யும். இம் மூச்சு இழுக்கிறீங்க, மைண்ட் எங்கே கொண்டு போயிட்டு இப்படி டியூன் பண்ணாலும் இது வேலை செய்யும். இது ரெட் கலர் நினச்சிக்கலாம். VIBGYOR, V V I P VIBGYOR Y Y O R, புரியுதுங்களா? அப்போ ரெட்டு ஆரஞ்சு ரெட் கலரை நினைக்கிறது, மூலாதாரத்தை ரெட் கலர் நினச்சி மந்திரம் சொல்லலாம், புரியுதுங்களா? ஆரஞ்சு கலர் நினச்சி வம் சொல்லலாம், மஞ்சள் கலர் நினச்சி செய்யலாம், ரம் சொல்லலாம். எம் பச்சை colour, blue colour, indigo, violet. Violet தான் எல்லாமே, சரிங்களா? அதனால தான் வயலட் கலர் போகிறது. வயலட் தியானம்லாம் வீட்டில் பண்ணிங்கன்னா எல்லா எனர்ஜி கிடச்சிருது. மேலே இருக்க எனர்ஜியை வயலட் நினச்சிங்கன்னா மேலே இருந்த எனர்ஜி கீழே வரைக்கும் என்ன ஆகும், எனர்ஜி கொடுக்கும். ஒருத்தருக்கு ஹீட் பயங்கரமாக இல்லை, குளிர்ச்சியாக இருக்குது பயங்கரமாக, ரெட் கலர் நினச்சிங்கன்னா எனர்ஜி பூஸ்ட் ஹீட் ஆயிரும் பாடி. இதுதான் கலர் தெரப்பி. சக்கரங்களை கலர் வழியாக, ஃபுட்டு வழியாக கலரை சாப்பிட்டாலும் சக்கரை எடுத்துக்கும். கலரை சிந்திச்சுட்டே இருந்தாலும் கலர் தன்னை தன்னை அந்த அந்த பிராண ஆற்றல் எடுத்துக்கும், பிராண சக்கரங்கள் எடுத்துக்கும். கல் ஸ்டோன் ஜெம் தெரப்பி போட்டாலும் இந்த சக்கரங்கள் டியூன் ஆகும். மேக்னெட் வச்சாலும் டியூன் ஆகும். எல்லாமே ஒரு பிராண சக்கர ஆற்றலே. நீங்கள் எந்த வழியில் வேணாலும் டியூன் பண்ணுங்கள், முத்திரை வச்சு கூட டியூன் பண்ணுங்கள். நமக்கு தேவை எண்ட் ஆஃப் the டே இதுக்கு மின்காந்தம் கொடுக்கணும், ப்ளஸ் மைனஸ். சரியா? ஓகே, முடிச்சுக்கலாமா?